வாவா, ஐயும் சீயும் காமனையும் தான் வென்ற ஈஸ்வரா வாவா. இது 520வது பாடல். அதோமுக தரிசனம் என்று திருமூலர் சுவாமிகள் சொல்லுகிறார். தேவர்களை விட அசுரர்கள் வலிமை பெற்று தேவர்களை துன்புறுத்திட தேவர்கள் எல்லாம் சிவபெருமானை நோக்கி, எம்பெருமானே இறைவா, நாங்கள் அசுரர்களால் துன்பப்படுகிறோமே, இது சரியா, எங்களை காப்பாற்றுங்கள் என்று கூறினார். சிவபெருமான் தற்பரன் நிலையில் நின்று நெற்றிக்கண் நெருப்பால் அனைத்தையும் அழித்து தானே அனைத்திற்கும் மேலானவன், நிரந்தரமானவன், ஆனந்தமானவன், எதனாலும் அழிக்க முடியாதவன் என்கிற நிலையை தன் இதயத்தில் இருக்கும் ஒளியாகிய அழகிய பவளம் போன்ற திருமேனியுடைய ஆறுமுகனை யாம் அழிக்கும் படையுடன் சென்று தேவர்களின் பகைவனான அசுரர்கள் எல்லாம் அழித்து வர வேண்டும் என்று முருகருக்கு ஆணையிட்டார். எம்பெருமான் இறைவா முறையோ என்று அவன் வம்ப விழ்வானோர் அசுரன் வலி சொல்ல அம்பவிழ்மேனி ஆறுமுகன் போய் அவர் தம்பகை கொல்லென்ற தர்பரந்தானே. 520வது பாடல். 521. சிவபெருமானின் ஐந்து முகங்களில் ஒன்றான அதோ முகம் பூமி, அனைத்து கோள்கள், பல நட்சத்திரங்கள் உள்ளடக்கிய விண்வெளி பிரதேசங்கள் கொண்ட அண்டங்கள் அனைத்தையும் வடக்கு, வடகிழக்கு, கிழக்கு, தென்கிழக்கு, தெற்கு, தென்மேற்கு, மேற்கு, வடமேற்கு இப்படி 8 திசைகளையும் தாங்கி கொண்டிருப்பதை யாரும் அறியவில்லை. அதனால்தான் அவருடைய அதோ முகத்திற்கு அடியில் இருக்கும் கழுத்து அண்டவெளியைப் போல கண்டம் கருமையாக உள்ளது என்கிற உண்மையை யாரும் அறிந்து கொள்ளாமல் சிவபெருமான் நஞ்சை உண்டதால் தான் அவருடைய கழுத்து கருமையா இருக்கு என்று சொல்கிறார். அவரை உணராதவர்கள் தான் அப்படி சொல்ல முடியும். இதுபோலவே இறந்தவர்களின் ஆன்மாக்களை தாங்கிக் கொண்டிருப்பதை உணர்த்தும் வகையில் அவர்களின் வெள்ளை நிறத்திலான மண்டையோடுகளை எல்லாம் மாலையாக அணிந்து விரிந்த சடையை கொண்டிருக்கும் சிவபெருமானின் தன்மையை யாரும் அறியவில்லை. அண்டமோடு எந்திசை தாங்கும் அதோ முகம் கண்டங்கருத்த கருத்தறிவார் இல்லை. உண்டது நஞ்சு என்று உரைப்பர் உணர்விலோர் வெந்தலை மாலை வீரி சடையோர்க்கே. ஏ 522வது பாடல். செழுமையான கடல்களால் சூழப்பட்டிருக்கும் இந்த உலகத்தை படைத்தான் இறைவன். மனிதர்களில் யாரெல்லாம் தம் மீது உண்மையான பக்தி இல்லாமல் பொய்யாக புகழ்கிறார்களோ எல்லாம் அவருக்கு தெரியும். யாரெல்லாம் தம் மீது உண்மையான பக்தி கொண்டு போற்றி வணங்குகிறார்கள் என்பதும் தெரியும். வானுலகத்து தேவர்களும் வந்து வணங்கச் செய்வான் அதோமுகம் கருத்த தொண்டையுடைய சிவபெருமான் என்று சுவாமிகள் சொல்கிறார். செய்தான் அறியும் செழுங்கடல் வட்டத்து பொய்யே உரைத்து புகழும் மனிதர்கள் மெய்யே உரைத்திடில் விண்ணோர் தொழச் செய்வன் மைதாழ்ந்து இலங்கும் இடருடையோனே. ஏ குண்டலினி சக்தி முதலாவது சக்கரமான மூலாதாரத்திலே இருந்து சுழுமுனை வழியாக மேலே ஏறி சென்று சிரசில் உள்ள சகஸ்ர தளத்திலே உள்ள செஞ்சிவப்பு நிற ஒளியுடன் கலந்து சிவமாகி நிற்கும். அவ்வாறு மேலெழுந்து நின்றவுடன் உன் வினைகள் அனைத்தையும் அழித்து உலகப்பற்றை அறுக்கும். உலகமும் உடலும் ஒன்றே என்ற நிலையை அடைவித்து ஆட்கொள்வதுதான் சிவபெருமானின் அதோமுகம் என்று அதோமுகத்திற்கு ஒரு விளக்கம் சொல்கிறார் திருமூலர் சுவாமி. நந்தி எழுந்து நடுவுற ஓங்கிய செந்தி கலத்துள் சிவன் என நிற்கும் முந்திங் கலந்து அங்கு உலகம் வலம் வரும் அந்த இறைவன் அதோ முகம் ஆமே. 524வது பாடல். ஆதியான அதோமுகம் கொண்ட சிவபெருமான் தனது அதோமுக தத்துவத்தில் தனக்கு கீழே உள்ள அண்டம் முழுவதும் எங்கும் வியாபித்திருக்கின்றார். அவரை ஓம் எனும் பிரணவ ஒளியை மாலையாக அணிந்து கொண்டு அழித்தலால் தலைவனாகவும் நின்று அருள் புரிகிறார் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றும் சொல்கிறார். அதோ முகம் கீழ் அண்டமான பிராணன் அதோ முகம் தன்னோடும் எங்கும் முயலும் சதோ முக தொன்மலர் கன்னி பிரானு அதோ முகன் ஊழி தலைவனுமாமே. அதோ முகம் பெரிய தாமரை மலராக மாறிய அதிசயத்தை நீங்கள் கேளு. குண்டலினி சக்தி உயிர்களின் தலையின் உச்சியில் உள்ள சகசிரதலத்தை அடையும். நூற்றுக்கணக்கான இதழ்களை கொண்ட தாமரை மலராக விரியும். அழிவில்லாத சக்தியாகி அந்த சிவபெருமானே அதே முகமாகி அதோ முகமாகி அமர்ந்திருக்கிறார். அதோ முகமாம் அதோ முகமாம் அலர் ஆயது கேளும் அதோ முகத்தால் ஒரு நூறாய் விரிந்து அதோ முகமாகிய அந்தமில் சக்தி அதோ முகமாகி அமர்ந்திருந்தானே. ஏ தெளிந்த ஞானம் உள்ளவர்கள் சிந்தனை செய்து தமக்குள்ளே இருக்கும் தேவர்களுக்கெல்லாம் தலைவனாகிய சிவபெருமானை உணர்வார். உணர்ந்து அவருடைய அருளை பெறுவார். தலைவனாகிய சிவன் தெளிந்த ஞானம் இல்லாத கீழான மக்கள் அந்த சிவபெருமானை சிறுதெய்வமாக எண்ணுவார்கள். அப்படி எண்ணி இகந்தால், புறக்கணித்தால் அவர்களின் நிலை எப்படி இருக்கும் தெரியுமா? பூனையால் கிழிக்கப்பட்ட கிளி போல ஆகும் என்று திருமூலர் சுவாமிகள் எச்சரிக்கிறார். சிவனை சிறுதெய்வமாக எண்ணி இகழாது, இகழ்ந்தால் உனக்கு அவ்வளவுதான், உன்னுடைய துன்பம் வரும் என்று பூனையால் கிழிக்கப்பட்ட கிளி போல நீ ஆகிவிடுவாய் என்று எச்சரிக்கிறார் சிவனை நிந்திப்பவர்களை. தேலு ஒரு ஞானத்து சிந்தையின் உள்ளே அலி உருவாரமராவதி நாடி எளிய நின்று ஈசனை நீசரிகளில் கிளி ஒன்று பூஜையால் கீழதுவாகுமே என்று சொல்லி அதோ முகத்தை பற்றி 526வது பாடல் வரை சொன்னார். அடுத்து 527வது பாடலிலே இருந்து சிவநிந்தையை பற்றி சொல்லுகிறார். சிவநிந்தையெல்லாம் என்ன என்பதை பார்க்கிறோம். ஆசையால் அனுபவித்து வாடிப்போன தேகத்தை உடையவர்கள் தேவர்கள், அசுரர்கள். வாடிப்போன தேகம் அவர்கள். உண்மை ஞானத்தை உணரவில்லை என்றால் இறந்தவர்களை போலானவர்கள் தான் யார் தேவர்களாக இருந்தாலும் சரி, அசுரர்கள் எல்லாருமே அப்படித்தான். அன்பினால் கசிந்து அமுதம் போல் சுரக்கும் ஆதியாகிய சிவபெருமானை தன் உள்ள கோவிலே வைத்து யார் வழிபடுகிறார்களோ அவர்கள் மட்டும்தான் உண்மையான ஞானத்தை பெற முடியும் என்று சொல்லுகிறார். மூளிந்தவர் வானவர் தானவர் எல்லாம் விழிந்தவர் நின்ற ஞானம் உணர அழிந்த முதூரிய ஆதி பிரானை தலிந்தவர் கல்லது தாங்க ஒன்னாதே. அறியாமையால் வரும் அகங்காரத்தினால் தேவர்களும் அசுரர்களும் சிவபெருமானுடன் பகைமை கொண்டார், அழிந்தும் போனார். சிவபெருமானுடன் எந்த வகையான பகைமை கொண்டாலும் அவரை அடைய முடியாது. அது பொய்யான பகையாக இருந்தாலும் அதனால் வரும் தீமை 1க்கு 10 மடங்காக பெருகும் என்பதை நாம் நினைக்க வேண்டும். அழிவுதான் ஏற்படும். சிவன் தலைவன் அல்லவா? அப்பகையாலே அசுரரும் தேவரும் நல்பகை செய்து நடுவே முடிந்தனர். எப்பகையாகிலும் எய்தார் இறைவனை பொய்ப்பகை செய்யினோ ஒன்று பத்தாமே. பெண்களோடு கூடியும் ஓடியும் அச்சிறிய இன்பத்தையே நினைத்து அந்த வேட்கையை உள்ளத்தில் வைத்திருப்பவர்கள் வேதம் கற்று அறிந்து வேதியர்களாக இருந்தாலும் தாமே இன்னொரு உயிரை உருவாக்குகிறோம் என்கிற தவறான எண்ணத்தில் சிவபெருமானை பற்றிய எண்ணங்களை எல்லாம் மறந்து விடுவார். போகமும் மாதர் புலவியது நினைந்து ஆகமும் உள் கலந்து அங்குளராதலில் வேதியராயும் விகிர்தனாம் என்கின்ற நீதியுள் ஈசன் நினைபொழிவாரே என்று சொல்லி இந்த சிவநிந்தையை பற்றி நாம் சொன்னதை நிறைவு செய்து மீண்டும் ஒரு இடைவேளைக்கு பிறகு சந்திப்போம். 529 பாடலோடு நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம். நமச்சிவாயா.